இந்த வீடியோவில் மொத்தம் ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஒகேனக்கல் போயிட்டு வரும்போது கொஞ்சம் இஷ்யூ ஆச்சு. அதுவே நெக்ஸ்ட்டு வந்து மைலேஜ் டெஸ்ட்டு உண்மையாக இல்லையா, அப்புறம் கமெண்ட் செக்ஷனை படிக்க போகிறாங்க. கீழே கேமரா வச்சாவே பிளாக் கலரில் மூஞ்சி தெரியுது. அதனால் கையை ஒரு கையை தூக்கி பிடிச்சிட்டே தான் பேசணும் போல். பேக்ரவுண்டில் கொஞ்சம் பைக் இருந்தால் நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு பைக்கை தூக்கிட்டு வந்துட்டேன். அங்கே உட்காந்து பேச முடியலங்க. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் பேச முடியல. சரி ஓகே, இங்கேயே உட்காந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக பார்ப்போம். மொத்தம் 20 கமெண்ட் பக்கமாக தான் வந்திருக்கு. ப்ரோ 1 லிட்ரு பெட்ரோல் போட்டு டெஸ்ட் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் இருக்கேங்க. ரொம்ப சந்தேகப்படுற மாதிரிலாம் எந்த கமெண்ட்டுமே இல்லை. இன்னொரு ப்ரோ வந்து சிவான்னு சொல்லிட்டு அவர் வந்து என் ஃப்ரெண்டு வந்து 38 கிலோமீட்டர் பக்கமாக வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக வருங்க, 38லேருந்து 40 கிலோ வரும். அப்புறம் Duke 160 mileage test போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நம்மக்கிட்ட பைக் இல்லைங்க. Duke 160 ஃப்ரெண்டும் அப்படி ஃப்ரெண்டு யாருமே இல்லை. மேபி ஃபியூச்சரில் வேணால் போடலாம். மோட்டோ பிளாக் செட்டப் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. போடலாம். ஏற்கனவே இன்னொருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், அது வேணால் கொஞ்சம் போட பார்க்குறேங்க. ஆர்எஸ் மைலேஜ் டெஸ்ட்டு போடுங்கிறாரு அவர். ஆர்எஸ் எல்லாம் விருப்பமே இல்லை, மேபி பார்க்கலாம். 390 gen 3 அதுவுமே ட்ரை பண்ணி பார்க்குறேன். 390 Duke 160 இந்த பைக்கெலாம் நம்மளே நம்பி தரணுமே. நானும் ட்ரை பண்ணேன், அப்புறம் வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்மக்கிட்ட இருக்க நம்மளாம் முடிஞ்சது மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. ஒருத்தர் வந்து சந்தோஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மெசேஜ் பண்ணியிருக்காரு. அவர் வந்து டீட்டெயிலாக என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து கரெக்டாக மைலேஜ் டெஸ்ட் பண்ணுங்கள், ரெகுலராக நம்ம வந்து எப்படி ஓட்ட போகிறோமோ அதை வச்சு நம்ம மைலேஜ் டெஸ்ட் எடுக்கணும், இப்படி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். நம்ம வந்து இது வந்து பெர்ஃபார்மன்ஸ் பைக்குங்க. இது வந்து மைலேஜ்லாம் அவ்வளோ எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம மேக்ஸிமம் அவுட்புட்டு எவ்வளோ தான் தருது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம செக் பண்ணோம். அந்த வீடியோலையுமே அதுதான் சொல்லியிருக்கோம். நம்ம டிராஃபிக்கில் போயிட்டு மைலேஜ் டெஸ்ட் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி சும்மா பிரேக் பிடிச்சி பிரேக் பிடிச்சி அப்படியே மைலேஜ் டெஸ்ட் எடுக்கக்கூடாது. அந்த பிஸ்டன் ஓரளவுக்கு மொத்தமாக எவ்வளோ தான் கிலோமீட்டர் தருது அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான் அந்த வீடியோ. இவர் சொல்கிற மாதிரி எடுக்கணுன்னா வண்டி வந்து 33 தான் தரும். ஏன்னா ஏற்கனவே ஒரு டைம் எடுத்துட்டேன். இங்கேருந்து ஒகேனக்கல் போனேன், மொத்தம் 330 கிலோமீட்டர் பக்கமாக ஓடி இருக்குது. பெட்ரோல் வந்து 1000 ரூபாய்க்கு அடிச்சிருக்கேன். அப்போ 33 கிலோமீட்டர் தான் வந்திருக்கு மைலேஜ். அதுவும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட பைக் கொடுத்த முக்கால்வாசி அவன் போட்டு என்ன பண்ணிட்டான், நான்லாம் இறக்கமாக போனால் வந்து கிளச்சு பிடிச்சிப்பேன். அவன் வந்து கிளச்சே பிடிக்கல, கீர்லேயே வண்டி விட்டு வண்டி விட்டு ஓட்டிட்டான்.
ஆர்பிஎம் எல்லாமே 4500 5000 அப்படி தான் ஓடிட்டு இருந்துச்சு. அதிலே வந்து ஃபுல் பெட்ரோலும் போயிடுச்சு. நானும் சொன்னேன், டேய் இப்படி ஓட்டாரா மைலேஜ் வராரா மைலேஜ் வரான்னு பார்த்தா அப்படியே ஓட்டிட்டான். நம்ம வந்து 1 லிட்டர் மைலேஜ் டெஸ்ட் வந்து எடுக்க போகிறோம். அதுக்கோசரம் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை மட்டும் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 38-40,000 தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நம்ம 24.3 கிலோமீட்டர் கொடுத்தது பொய்யா உண்மையான்னு கேட்டால் பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை தான். ஆனால் லிட்டரில் ஓட்டுன வரைக்கும் 20 கிலோமீட்டர் தான் ஓடிச்சு. மீதி 4 கிலோமீட்டர் எப்படி ஓடிச்சுன்னா இறக்கம் வந்துச்சுங்க. மைலேஜ் டெஸ்ட் எடுத்த ரோட்டில் வந்து இறக்கம் அதிகமாக வந்துருச்சு. அதனால் கிளச்சை பிடிச்சிட்டேன். அதிலே வந்து 3-4 கிலோமீட்டர் பக்கம் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதிகமாக கிளச்சு பிடிச்சி கிளச்சு பிடிச்சி தான் ஓட்டிக்கிட்டே இருந்தோம். வீடியோ பார்த்தாவே தெரியும், நம்ம வந்து 3500 ஆர்பிஎம்ல தான் ஓட்டினோம். நெக்ஸ்ட் வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஓட்டினோம். ஆனால் அதிகமாக நம்ம கிளச்சு பிடிச்சோம். மற்றவங்க எப்படி ஓட்டுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து அதிகமாக கிளச்சு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதனால தான் நான் கிளச்சு பிடிச்சி கிளச்சு பிடிச்சி ஓட்டினேன். இப்போ வந்து நம்ம பைக்கில் போய்ட்டு ஆர்பிஎம் மட்டும் செக் பண்ணலாங்க. அதுக்கு முன்னாடி ஒகேனக்கல் போய்ட்டு நெக்ஸ்ட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு இஷ்யூ ஆகிடுச்சு. என்னாச்சுன்னா, ஒரு கிழட்டு கிழவன் குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு ரோட்டில் இப்படி கிராஸ் பண்ணிட்டு போனான். அப்போ கேமரா இல்லை, கேமரா வந்து ரெக்கார்டு பண்ணியிருந்திருப்பேன். நான் சொன்னேன், இது மாதிரி வரியே வந்து இடிச்சுன்னா என்ன பண்ணுவேன், இன்னொரு டைம் இப்படிலாம் வந்து நான் இடிச்சிடுவேன் நான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பேசிகிட்டே இருக்கும்போது பைக்கை கொண்டு வந்து பின்னாடி இடிச்சிட்டாங்க. நம்மளோட அழகு இங்கே நிற்கிது, எல்லாம் கோச்சிட்டு நிற்கிற மாதிரி நிற்கிது. அந்த வண்டி ஸ்கூட்டி தான், பட்டார்னு இடிச்சிட்டான். இங்கே ஒரு டென்ட்டு மாதிரி தெரிஞ்சது, எங்கடா காணோம், ஒரு புள்ளி மாதிரி தெரிஞ்சது. பின்னாடி தான் வந்து இடிச்சிட்டான். வண்டியை செக் பண்ணி பார்த்தேன், எந்த ஸ்க்ராட்ச் எந்த கீழயுமே இல்லை. ஆனால் இங்கே அடித்த மாதிரி தான் சவுண்டு கேட்டுச்சு. உள்ள ஆனால் கறக்கம் கறக்கமாக சவுண்டு கேட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் வண்டி வந்து இடித்த மாதிரி எந்த தடையுமே இல்லைங்க. அது ஸ்கூட்டினால ஒரு வேளை வீல் இப்படி சின்னதாக இருக்குமோ, அதனால் இங்கே இடிச்சிருக்குமோ, இல்லை டயரில் இடிச்சிருந்துருக்குமா அப்படின்னு யோசனையாகவே இருந்துச்சு. நான் சண்டைக்கே போயிட்டேன், வாடா பார்த்துக்கலாம். நான் என்ன பிளானிங்னா, வண்டியை கொண்டு போய் நேராக அவன் மேலே விட்டு ஏற்ற தான் பிளானிங்கு. பையன் அதுக்குள்ளே தப்பிச்சிட்டான், அவன் விவரமாக இருந்துட்டான். எப்படி நம்ம விரட்டிக்கிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரில் போய் வண்டி போய் நிறுத்திக்கிட்டான். பக்கத்தில் ஒரு அண்ணா வந்திருந்தார், அவர் தான் வந்து பஞ்சாயத்து பண்ணுறாரு. என்ன சொல்கிறாரு, ஒன்னாலாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரா. நான் என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணிக்கிறேன். அடுத்த டைம் வந்து இந்த ரோட்டில் வரும்போது அவன் வண்டி நம்பர் பார்த்தேன்னா விட மாட்டேன், நான் கண்டிப்பாக இடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ போஸ்ட்டு வந்துட்டேன், அந்த வண்டியோட ஃபோட்டோவை.
சரி ஓகே, அவன் வந்து வேணும்னே பண்ணாங்க. சரி ஓகே, இப்போ வந்து ஆர்பிஎம் செக் பண்ணலாம், கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. பைக் எப்படி மைலேஜ் தரும், எப்படி பெர்ஃபார்மன்ஸ் தரும் அப்படின்ட்டு. சைடு ஸ்டாண்ட் இருக்குது. இப்போது ஆர்பிஎம் வந்து 0ல் இருக்குது. அதாவது பிஸ்டன் வந்து சுற்றவே இல்லைங்க, அதனால் 0ல் இருக்குது. இதோட மேக்ஸிமம் ஆர்பிஎம் எவ்வளோனா 9250. ஆனால் இங்கே வந்து 10,000 ஆர்பிஎம் சொல்லி போட்டிருக்காங்க. நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 25, பிஎஸ் பவர் வந்து 31ங்க. நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 7250 ஆர்பிஎம்லேயே ப்ரொடியூஸ் பண்ணிடும். அதாவது ஃபுல் ஆர்பிஎம் வந்துடும். இப்போ டோட்டல் வந்து 9250 தான். அதில் வந்து 7250லேயே நியூட்டன் மீட்டர், அதாவது 25 நியூட்டன் மீட்டர் வந்துடும். இப்போ பைக் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஐடியல் சவுண்டில் எவ்வளோ வருதுன்னா 1500லேருந்து 1800க்குள்ளே மேலே ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம முறுக்குறோம். இப்போ முறுக்குன வாட்டி ஆர்பிஎம் மேலே ஏறுதா? இது எப்படின்னா பெட்ரோலும் ஆக்சிஜனும் உள்ளே போய் எரிஞ்சு அந்த பிஸ்டன் வந்து ஒரு நிமிஷத்துக்கு இத்தனை டைம் வந்து சுற்றும் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஆனால் அந்த வண்டியில் கொஞ்சம் வைப்ரேஷன் கேட்டுது. இது ஆடினே இருக்குது, அதை வேறு டைட் பண்ணணும். மொத்தம் இது 9250. இப்போ ஃபுல்லாக முறுக்குறோம் பாருங்களேன். 8800 வரைக்கும் தான் ஆர்பிஎம் போகுது, என்னாச்சுன்னு தெரில. சரி ஓகே, இப்போது நம்ம நார்மலாக 3500 முறுக்குவோம். இதான் 3500. இந்த ஆர்பிஎம் வச்சு தான் நம்ம வந்து மைலேஜ் டெஸ்ட் எடுத்துருந்தோம். இந்த ஆர்பிஎம் எவ்வளோ எவ்வளோ போகுதோ அந்த அளவுக்கு பெட்ரோலும் அதிகமாக போகும். இதுதான் பிஸ்டனு. பிஸ்டன் ஸ்டாண்டர்டாக இவ்வளோ தான் சுற்றும். நம்ம கீரை வந்து 6th கீரில் போட்டால் அதுக்கான அவுட்புட் வந்து மேக்ஸிமம் அவுட்புட் கிடைக்கும். 5th கீரில் போட்டோம்னா அதாவது பெட்ரோல் வந்து ஃப்ளோ வந்து ஒரு லெவலாக தான் போயிட்டே தான் இருக்கும். கான்ஸ்டண்ட்டாக அது போகிறது போயிட்டே தான் இருக்கும். நம்ம அதுலேருந்து எவ்வளோ அவுட்புட் எடுக்கிறோமோ அது பொறுத்து மைலேஜ் வந்து டிஃப்ரெண்ட் ஆகுங்க. இந்த வண்டி நான் வந்து மைலேஜுக்கோசம் எடுக்கலை, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பெர்ஃபார்மன்ஸு, நெக்ஸ்ட்டு வந்து டூரிங் பர்பஸ் மட்டும் தான் எடுத்திருக்கேன். இவ்வளவுமே மாங்கு மாங்குன்னு ஓட்டி பாருங்களேன், எவ்வளோ 1264 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கேன். ஏற்கனவே 350 கிலோமீட்ரு. இப்போது ஒரு 2000 கிலோமீட்டராச்சும் ஓட்டலான்னு பார்த்தா ஓட்டலை.
நார்மலாக வந்து நான் வண்டி முறுக்கி முறுக்கி தான் ஓட்டுவேன், முறுக்காமலாம் ஓட்ட மாட்டேன். மைலேஜ் தர மாதிரிலாம் ஓட்ட மாட்டேன். மைலேஜ் வேணும் அப்படின்னா இன்னொரு பைக் இருக்குல்ல, அந்த பைக்கை தூக்கிட்டு போயிடுவேன். இந்த பைக்கில் அதிகம் மைலேஜ் எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா என்ன சொல்கிறது, இந்த பைக் வந்து எனக்கு ஓட்டும் போது ஒரு மாதிரி ஒரு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஆக்சிலேட்டர் கொடுத்தோன்னு வச்சுக்க வண்டி சீறிக்கின்னு போகுமா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து மைலேஜ் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் வந்து நான் முறுக்கி முறுக்கி ஓட்டினதில் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 35 அவ்வளோதான் கிடச்சிருக்கு. மினிமமே 35 கிடச்சிருக்கு. அதுவும் இது எதை பற்றி சொல்கிறேன்னா, பைக்கை எடுத்து பைக் வந்து நம்பர் பிளேட்டு மாட்டிட்டு வரும்போது அதை கால்குலேட் பண்ணேன். 10 லிட்டர் அடிச்சு விட்டாங்க. 350 கிலோமீட்டர் ஓடிச்சு. அதுக்கு மேலே 2 லிட்ரு பைக்கில் ஃபியூல் இருந்துச்சு. சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். பைக்கில் வந்து பிபிஎஃப் ஓட்டலாம் தாங்க நினச்சேன், அப்புறம் ஓட்டலை. என்னாச்சுன்னா பிபி வந்து ஒருத்தர் ஒருத்தர் நல்லதுங்கிறாங்க, கெட்டதுங்கிறாங்க. பிபிஎஃப் ஓட்டினோன்னா எங்கெங்கே ஓட்டுவோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே டேங்கு சைடு கேரியரு, நெக்ஸ்ட்டு வந்து டேங்கு, அப்புறம் ஃப்ரண்ட்டு மக்காடு, இது 3 இடத்துல மட்டும்தான் ஓட்டுவேன். மறுபடியும் வேறு எங்கேயெல்லாம் ஓட்ட மாட்டேங்க. அதெல்லாம் நான் என்ன பண்ணலாம் நினச்சிட்டேன்னா, சரி ஓகே நம்ம அப்படியே போனாலும் நம்ம புதுசே வாங்கிக்கலாம், இது ரெண்டையும் புதுசு வாங்கிக்கலாம், இதுக்கு மட்டும் பெயிண்டிங் அடிச்சிடலாம் டேங்க்கு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். அதே மாதிரி மக்காடோட காஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப மட்டமான குவாலிட்டிங்க. இருக்கிற குவாலிட்டியிலே இந்த வண்டியிலே இருக்கிற குவாலிட்டியோட மட்டமான குவாலிட்டி இந்த மக்காடு தான், ஃப்ரண்ட் மக்காடு. எதுக்கு தான் இவ்வளோ மொக்கையாக கொடுத்துருக்காங்கன்னு தெரியல.